தூய ஜான் பாப்டிஸ்ட் தே லாசால். இன்று நாம் கல்வி தந்தையென அழைக்கப்படும் ஜான் பாப்டிஸ்ட் தே லாசால் என்பவருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் பிரான்ஸ் நாட்டில் உள்ள ரிம்ஸ் என்ற நகரில் 1651ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 30ஆம் தேதி பிறந்தார். இவருடைய குடும்பம் மிகவும் வசதியான குடும்பம். இருந்தாலும் இவர் சிறு வயதிலிருந்து எளிமையாய் பக்தியாய் விளங்கினார். எந்த அளவுக்கு என்றால், ஒரு முறை இவருக்கு பிறந்த நாள் வந்தபோது இவருடைய வீட்டில் இருந்தவர்கள் எல்லோரும் விழா ஏற்பாடுகளை ஆடம்பரமாகவும் தடபுடலாகவும் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இவரோ யாருக்கும் தெரியாமல் தன்னுடைய பாட்டியின் அறைக்கு சென்று புனிதர்களை பற்றி தனக்கு சொல்லித் தருமாறு கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த அளவுக்கு ஆடம்பரத்தை நாடாமல் ஆன்மீக காரியங்களில் தன்னை முழுவதும் ஈடுபடுத்தி கொண்டார். ஆலயத்திற்கு சென்று குருவானவருக்கு திருப்பலியில் உதவி செய்வதில் இவர் பெரிதும் மகிழ்ந்திருந்தார். இதனால் இவருடைய உள்ளத்தில் தானும் ஒரு குருவாக மாற வேண்டும் என்ற எண்ணம் 11வது வயதிலேயே தோன்றியது. இந்த எண்ணம் இவருடைய 27வது வயதில் நிறைவேறியது. இவர் குருவாக மாறிய சமயம் ஜான்சனிசம் என்ற தப்பற கொள்கை பிரான்ஸ் நாடு முழுவதும் பரவியிருந்தது. அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லோருக்கும் கடவுள் இல்லை, ஒரு குறிப்பிட்ட இனத்தவருக்கு மட்டுமே அவர் கடவுள் என்பதுதான் இக்கொள்கையின் அடிப்படை வாதம். இது ஒரு புறம் இருக்க, எப்போது வேண்டுமானாலும் நாட்டில் போர் ஏற்படலாம் என்ற பயம் மக்கள் மத்தியில் அதிகமாக நிலவியது. மக்கள் வறுமையிலும் அடிப்படை கல்வி கூட பெறாமல் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த தேலாசால் மக்களுக்கு நல்ல கல்வி அறிவை புகட்ட வேண்டும், ஏனென்றால் நல்ல கல்விதான் நேர்மையான நல்ல கிறிஸ்தவர்களை உருவாக்கும் என்பது இவருடைய ஆழமான நம்பிக்கையாக இருந்தது. எனவே இவர் சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்த ஏழை எளியவர் கல்வி பெற பள்ளிக்கூடங்களை திறந்தார். அவர்களுக்கு நல்ல கல்வியை புகட்டினார். இவர் இப்படிப்பட்ட ஒரு பணியை தொடங்கியதும் இவருக்கு நிறைய மனிதர்களிடமிருந்து எதிர்ப்புகள் வந்தன.
ஆனால் இவர் அவற்றையெல்லாம் துணிவோடு எதிர்கொண்டார். மாணவர்களுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும் என்றால் அதற்கு முதலில் ஆசிரியர்கள் நல்லறிவு பெற வேண்டும் என்று சொல்லி ஆசிரியர்களுக்கு பயிற்சி பள்ளியை தொடங்கினார். அதன் வழியாக அவர்களுக்கு பயிற்சியையும் கொடுத்தார். இப்படி உருவான ஆசிரியர்களை கொண்டு கிறிஸ்தவ பள்ளிகளின் சகோதரர்கள் என்றதொரு புதிய சபையை தொடங்கினார். இவர் மேற்கொண்ட முயற்சிகளில் மிகவும் சிறப்பானது மாணவர்கள் தாய்மொழியில் பாடங்களை கற்கச் செய்ததாகும். இதற்காக இவர் பெரிதும் பாடுபட்டார். இன்றைக்கு தாய்மொழியில் பாடங்களை கற்றால் தன் குழந்தைகள் அறிவிலும் சிந்திக்கும் திறனிலும் சிறப்பாக வளர்வார்கள் என்றதொரு கருத்து வலியுறுத்தப்படுகிறது. இதனை அன்றைக்கே செய்தவர் தேலாசால். இப்படி கல்வியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய இவர் தான் செய்த பணிகள் தனக்கு நிறைவை தந்திருக்கிறது என உணர்ந்த பிறகு இப்பொறுப்புகளை தலைமை சகோதரரான பாத்லேமேயு என்பவரிடம் ஒப்படைத்துவிட்டு தன்னுடைய 68வது வயதில் இறையடி சேர்ந்தார். திருத்தந்தை 13ஆம் சிங்கராயர் இவரை 1900 ஆண்டு புனிதராக உயர்த்தினார். 1950ஆம் ஆண்டில் திருத்தந்தை 12ஆம் பத்திநாதர் இவரை பள்ளி ஆசிரியர்களின் பாதுகாவலர் என்று அறிவித்தார். தூய தேலாசால் கல்வியில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார் என்று சொன்னால் அது மிகையாகாது. பணக்காரர்களும் வசதி படைத்தவர்கள் மட்டுமே கல்வியை பெற முடியும் என்ற நிலையை மாற்றி எல்லா மக்களும், குறிப்பாக ஏழை எளிய மக்களும் நல்ல கல்வியை பெற்றுக்கொள்ள பெரிதும் பாடுபட்டார். ஆகவே கல்வியால் ஆசிரியரால் உண்டாகும் மாற்றம் எத்தகையது என உணர்வோம். இன்று நாம் கொண்டாடும் தூய தேலசாலை போன்று ஏழை எளியவர் மீது இறங்குவோம். அவர்களுக்கு நல்ல போதனையை சொல்லித் தருவோம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஜான் பாப்டிஸ்ட் தேலசால் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.